Welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So எந்திரிச்சாச்சு, மணி வந்து பதினொன்றுங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பதினொன்று ஆகிவிட்டது மணி. ஸோ இங்கேருந்து வந்து இப்போ நம்ம அப்படியே வண்டியை வெளியே எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். ஆக்சுவலாக கிட்ட வந்து அந்த பக்காலா, அதாவது கடை இருக்குல்ல, அவன்கிட்ட வந்து டீ வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போகிறதா தான் ஐடியா இருந்துச்சு. நேற்றுலேருந்து பார்க்குறேன் இவன்கிட்ட டீ இல்லை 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 இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காப்புல. பல்லு விளக்கிட்டு அப்படியே நாஸ்தா கிஸ்டா எதுவுமே இல்லாமல் வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஒரு மாதிரியாக இருக்குங்க. என்னத்தன்னு சொல்கிறது ஒன்றும் புரியல. அண்ணா வேற அங்கே பாருங்க டீ கொடுப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. டீ இல்லை அவன்கிட்ட தெரியல, நேற்றுலேருந்தே அவன் மிஷினே வைக்க மாட்டான், என்னன்னு தெரியலையே. யார்கிட்ட போலாம்? சரி ஓகே பார். ஆ ஓகே சரி வாங்க ஜிஃபம் போகலாம். டீ இல்லை. ஆக்சுவலாக அண்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. சரி டீ வரும், காலையில் ஒரு டீயை போடுவோம், டீயை போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு. பட் அப்படி கிடையாது. வாங்க ஜிஃபேம். ஸோ நேற்று ஒரு ஜாய்ஸ்காரன் அப்படி இப்படின்னு இன்ப அதிர்ச்சி கொடுத்தான். நேற்று நம்ம வாங்கின Honor X nine B, so இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி போட்டாச்சு. Let's go வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இன்றைக்கி நம்ம இதுலேருந்து ஒர்க்கை. ஆப் கனெக்டில் தான் இருக்குது. டன் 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 சன்னி தப். பார்ப்போம் புது ஃபோனில் நமக்கு ஃபஸ்ட் ஆர்டரு நல்லபடியாக எங்கே போடுறான்னு சொல்லி தெரியல, பார்ப்போமா? வாங்க ஜி ஃபேம். ஸோ இது புது ஆர்டரு. அண்ட் இன்னொரு குட் நியூஸ். ஸோ நம்ம ஜி ஃபேம் வந்து பார்த்தீங்கன்னா தம்மாமிலிருந்து நம்மளோட ரெண்டு ஜிஃபேமும் தம்மாம்காரங்க தான். அதில் ஒரு ஜிஃபேம் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இது சிம் கார்டு நமக்கு அன்லிமிட்டெட் கொடுத்துருக்காரு எவ்ரி மந்த்து ஒன் தேர்ட்டி ரியாலுக்கு. இன்னொன்று என்ன சொல்கிறது, இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து இங்கே வேலையாக வராரு. ஸோ எடுத்துகிட்டே வந்துடுறோம் ப்ரோ அப்படின்ட்டாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க ஃபேமிலியாக வந்தாங்க அன்றைக்கி, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு வாட்டி டோஜில் வந்தார், பஹ்ரைன் போகிறாருன்னு சொல்லிட்டு அவரே கொண்டு வரேன்னு சொன்னார். பட் அவருக்கு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு இன்னும் வேலை இருக்காங்க. ஸோ இவர் வந்து நான் நாளைக்கே வரேன் ப்ரோ அப்படின்னு நேற்று என்கிட்ட பேசுனதால நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆயிடுச்சு. ஸோ இப்போ அவர் சிம் கார்டும் வாங்கிட்டாரு. அண்ட் நம்ம சிம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் மட்டுமே தான். அந்த முந்நூறு கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வண்டி வந்துடும். ஸோ எஸ், புது ஃபோனில் ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆர்டர் எங்கே வருது, எப்படி வருது, என்ன வருது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன் ஜிஃபேன். Let's go. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசு இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சு. வாங்கோ இதில் மாட்டி விட்டு போவோம். ஆமாம் மாட்டிக்கோ. எஸ் மாட்டிக்கிச்சு. என்னடா இது, என்னடா மலிங்காலே பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி தான். எஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு பதினேழு நிமிஷம்னு காட்டுதுங்க. பதிமூணு கிலோமீட்ரு புது ஃபோனில் வந்து ஆர்டருங்க. அப்படியே எடுத்துகிட்டு இப்போ கிளம்புறோம். ஜாமியா நூரா பிரின்சஸ் நூரா பிரின்சஸ் நூரா யூனிவர்சிட்டிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புகிறோம். ஸோ வாங்க இதை எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகலாம். அண்ணனை கேட்டால் எனக்கு ஆர்டரே வரல வரலன்னாரு, என்ன கதைன்னு ஒன்றும் புரியலையே.
In three hundred meters, turn right onto Turkey Ibn Otaishan.
Okay கரெக்டாக தான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். Let's go. இப்போ இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுவோம். இது வந்து பதினாறு ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கோம். No time is eleven forty nine. Let's go ஜிபே. அண்ணா வந்துட்டு இன்றைக்கி நான் வீட்டுக்கே வரமாட்டேன், வாலெட்டில் முந்நூறு ரியால் ஆக்காமல் விட மாட்டேன் அப்படின்ட்டு அது உட்காந்துருக்கு. நம்மளும் வந்துட்டு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரியால் ஆக்காமல் விடக்கூடாது அப்படின்னு நான் ஒரு டார்கெட்.
Take the next right onto Turkey Ibn Otaishan.
ஏய் பேசிக்கிட்டு இருக்கும்போது சும்மா கத்திக்கிட்டு வந்து ஆஹா ஹா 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 ஹா.
இந்த பக்கம் போகணும், உள்ளே போகணும், உள்ளே போகணும். ஸோ எஸ், இப்போ ஸ்கூல் லீவுங்கிறதால ஜிஃபேமே காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்லாம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக மந்தமாக தாங்க இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரில, கொஞ்சம் அப்படியே மந்தமாக தான் இருக்குது. பட் ஓகே, நோ இஷ்யூ, விடக்கூடாது. ஒன்று விடாமல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறத எடுப்போம். ஃபஸ்ட்டாவது பக்கத்தில் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கம்பெனிக்காரங்களுக்கு கொடுத்துருவோம், நமக்கு வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறத கொடுப்போம். இப்போ வந்து என்ன பண்ணிட்டான்னா தூரத்தில் இருக்கிறத கூட கொடுக்க மாட்டாங்க. ஸ்கூல் லீவுனா எல்லாத்தையும் அவங்களுக்கே கொடுத்து தள்ளிட்டு இருக்கான். நம்மளும் சரி ஓகே வேறு வழி இல்லை அப்படின்ட்டு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்த்துக்கலாம் என்ன பண்ணுறது. போவோம், இப்போ போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு குடு குடுன்னு நம்ம ஓடி வருவோம். எத்தனை ஆர்டர் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். அண்ணா ஆல்ரெடி மூணு பண்ணிட்டேன் அப்படின்னுச்சு. ஏன்னா அவர் ஒம்பது மணிக்கு ஏஞ்சி போயிட்டாருங்க. நான் எந்திரிச்சு பார்க்குறேன், என்னடா தலைவரை காணோம் அப்படின்னு பார்த்தா தலைவர் கிளம்பிட்டாரு அதுக்குள்ள ஆர்டருக்கு. எனக்கு ஷாக்கு. எனிவே ஸோ வாங்க இப்போ நம்ம குடு குட்டு போவோம், போயிட்டு இந்த ஆர்டரை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். ஜெயிப்பேன் எப்பவுமே ஜம்முக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமா நூறா போகிறதுக்கு முன்னாடி அப்படியே வந்து ஒரு டீ வந்து ஒன்று கடையை பார்த்தேன் நம்ம கேரளா ஹோட்டலில். அப்படியே டபக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி ஆன் the வேல ஒரு டீ. இன்னும் six minute four point nine கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிடும். இதோ கிட்ட தெரிகிறதா, நல்லா பெரிய பில்டிங்காக தெரியும், உள்ள மெட்ரோலாம் ஓடுதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் முன்னாடியே கூட சொல்லியிருப்பேன். ஸோ this is Jama Noura. And left சைடில் இந்த பக்கம்லாம் ஏதோ ப்ராஜெக்ட் வரப்போகுது போல இருக்குது. பூரா வந்து நோண்டி வச்சுருக்காங்க. ஜேசிபிலாம் ஏகப்பட்ட ஜேசிபி உள்ளே சுற்றிட்டு இருக்கு. ஒரு பிக்கஸ்ட் காலேஜ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனக்கு சவுதிக்குள்ளே எத்தனை ஏரியா இருக்குன்றது நமக்கு தெரியாது, என்னென்ன ஊர் இருக்குன்றது தெரியாது. மெயின் மெயின் சிட்டி தெரியும், ரியாத்து, தம்மம், ஜித்தா, மக்கா, மதீனா, ஹையல், ஹுஃபூஃப், அல்ஜோஃப், அல் கசீம், ஜெயினு, ஜிசான் அப்படின்னு நிறைய இருக்குது. பட் இதையும் தாண்டி இன்னும் தெரியாத குட்டி குட்டி கிராமங்களில் நம்ம ஜிஃபேம் யாராவது வேலை செய்கிறீங்களா, அங்கேருந்து நம்ம வீடியோ யாராவது பார்க்குறீங்களா, அப்படி இருந்தால் அந்த இடத்தோட பேர் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாமே, நானும் தெரிஞ்சுக்கிறேன் இப்படிப்பட்ட ஊரும் இங்கெல்லாம் இருக்கா அப்படின்றது. அபஹா, அல்பஹா, இது மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், ஓகேவா? கரண்ட்லி எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்றதை மறக்க மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள் ஜிஃபேம். ஃபஸ்ட் ஆர்டர் தான் இன்னும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம், இன்னும் கம்ப்ளீட் பண்ணல நம்ம. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணுவோம் இன்ஷால்லா. அதுக்கப்புறம் மறுபடியும் கம்ப்ளீட் பண்ணுவோம். நம்ம அன்லிமிடெட் சிம் வரப்போகுது. ஜஸ்ட் ரியாக்ட் சேனலில் வீடியோ மறுபடியும் போட போகிறோம். இது உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் நான் ஸ்டாப் நம்மளோட இன்ஸ்டாகிராமில் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க ரீல்ஸை. நல்ல ரீல்ஸாக பார்த்தோன்னே சிரிப்பு வரணும், அந்த மாதிரி நல்லா க்ரியேட்டிவிட்டியாக செஞ்சுருப்பாங்க தெரியுமா சில மீம்ஸ்லாம். அந்த மாதிரி இருக்கிறதுல தான் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, ஓகேவா? ஓகே ஜிஃபா, வாங்க நேராக போகிறோம், இதை கம்ப்ளீட் பண்ணுறோம், வரோம். ஜிஃபாமே பிரின்ஸ் நூரா காலேஜுக்குள்ளே வந்து நல்லா வசமாக மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கல, வந்து இறக்கி விட்டாச்சு. இப்போ இங்கேருந்து அடுத்த ஆர்டர் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இப்போ நான் என்ன சொல்கிறது, நம்முடைய பழைய ஏரியாவுக்கு பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கும். அதனால் இப்போ போகலாம். ஃபஸ்ட் ஆர்டர் மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பன்னெண்டு பதினஞ்சு ஆயிடுச்சு. சாலிடாக கணக்கு பண்ணியாச்சுங்க. ஒரு மணி நேரத்தில் நாலு ஆர்டர் ஓட்டலாம், மூணு ஆர்டர் ஓட்டிடலாம் அப்படின்றதெல்லாம் சும்மா காற்றுல ஊதி விட்ற கதை. ஒரு மணி நேரத்துக்கு மினிமம் ஒரு ஆர்டர் தாங்க அதிகபட்சம். ஒரு மணி நேரத்தில் எப்படி தெரியுமா, ஒரு ஆர்டர் எடுத்து ஒரு மணி நேரத்தில் ஒரு ஆர்டரை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணி அடுத்த ஆர்டர் பிக் பண்ணலாம். அப்படியே செக், கொஞ்ச நேரத்தில் பயமுறுத்திட்டான்டா. என்னம்மா பிரேக் அடிச்சிருந்துருப்பேன் இப்போ. வட்டுன்னு நம்மளோட கால் எப்படி செயல்படுது பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ். சரி ஓகே, இப்போ நம்ம நேராக போவோம் மறுபடியும் ஏரியாவுக்கு. செகண்ட் ஆர்டர் எங்கன்னா வருதான்னு சொல்லி பார்ப்போம். யாராவது சாப்பாடு ஆர்டர் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு இதுதான். இது ஆக்சுவலாக காலேஜ், காலேஜுக்குள்ளேயே ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு எல்லாமே இருக்குது. வேகமாக தான் போயேன் பாய், மாம்பெரிய கார் வச்சிருக்கிற, நான்லாம் ஒன்றும் ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு நீ மெதுவாக போயிட்டுருக்க பாரு. பார்த்தீங்களா மெட்ரோ. இந்த மெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வெளியேருந்து வர்ற மெட்ரோ, சிட்டிக்குள்ளேருந்து இப்படி வர்ற மெட்ரோ இது. அந்தாண்ட கொஞ்சம் தூரத்தில் போனோடனே இன்னொரு மெட்ரோ உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அதை காட்டுறேன். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே சுற்றுற மெட்ரோ. எங்கே போச்சு பிரிட்ஜு? மெட்ரோ பிரிட்ஜை காணும்பா. இதோ இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், A one A two A four அப்படின்லாம் இருக்கும். இந்த பாருங்க, இப்போ இருக்கிற இந்த மெட்ரோ தெரியுதுங்களா? இதெல்லாம் மெட்ரோ ஸ்டேஷன் தான். ஸோ இது வந்து இந்த காலேஜுக்குள்ளேயே வந்து சுற்றிட்டு இருக்கிற மெட்ரோ. ஸோ இந்த பாருங்க பிரிட்ஜு தெரியுதா? இந்தாண்ட சைடு தெரியறது வெளியே இருந்து சிட்டிக்குள்ளேருந்து இங்கே வர்றது. ஏன்னா சிட்டிக்குள்ளே இருக்கவங்களும் டேரெக்டாக காலேஜுக்கு வரணுன்றக்காக ஜஸ்ட் அட்டாச் பண்ணி அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போகுது அந்த மெட்ரோ. அது வந்து நல்ல மெட்ரோ. இது சிட்டி இந்த இதுக்குள்ளேயே காலேஜுக்குள்ளேயே ரவுண்டிங் இருக்கும். இந்த A one A two A three A four A ஃபைவ்னு அடுத்து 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 என்னடா இவ்வளோ பெரிய அம்மா இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஃபம் தண்ணி சுத்தமாக இல்லைங்க. தண்ணி வேறு எப்படியாச்சும் பிடிச்சாகணும். பாருங்கள் எவ்வளோ எக்கட்டான சூழ்நிலைகள்லாம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஓகே வாங்க, செகண்ட் ஆர்டர் எடுக்கும்போது உங்களை நான் மீட் பண்ணிக்கிறேன். So we got our second order. பதினேழு ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குர்துபான்னு சொல்லக்கூட ஒரு ஏரியா. பிக்கப் எங்கப்பா? இதோ இது வழியாக தான் எல்லாம் வராங்க. அப்போ இங்கே தான் பிக்கப் இருக்கும். Let's go, உள்ளே போயிட்டு பிக்கப் பண்ணுவோம். இவனா ஐயோ சவர்மா ஹவுஸு. இவன் வெயிட் மேலே வெயிட் பண்ண வச்சு தாக்குவாடே. இங்கே வருக வெளியே எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு. இதுக்கு நடுவில் நம்ம எப்போ ஜெயிச்சு வெளியே வர்றதுன்னு தெரில. இவங்களெல்லாம் வாங்கிட்டு வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி லேட் பண்ணுவாங்க, பயங்கர கூட்டம் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளே போய் பார்ப்போமே. இதுதானா இதுதானா போட்டு தாக்கு. இந்த ஆச்சரியத்தை என்னாலே நம்ப முடியல. உள்ளே போகிறேன், வீடியோ கட் பண்ண தெரியுமா, ஜாஹிஸ் நைன் த்ரீ ஃபோர் அப்படின்னாங்க. எட்டி பார்த்தா நைன் த்ரீ ஃபோர் என்னது தான் தூக்குடான்னு சொல்லிட்டு நேராக தூக்கிட்டேங்க. வாங்க இப்போ கன்ஃபார்ம் பிக்கப் பண்ணணும். இதை கையில் பொருள் இருக்குது, பண்ண முடியல. வாங்க இதை எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஜி ஃபேம் வாங்க, ஆர்டர் வந்து பிக்கப் பண்ணியாச்சு. ஆனால் என்ன தெரியாதனமாக இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு கொடுத்து போட்டாயா. பதினேழு ரியாலு கொடுத்துட்டு ரெண்டரை கிலோமீட்டர் இங்கே தள்ளி வந்திருக்கேன் பிக்கப் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் போக சொல்கிறேன்யா. இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆப் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. But okay, no issue. Qurtuba போகணும். நேராக இப்போ போயிட்டு குர்துபாவில் போயிட்டு இதை டெலிவரி பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம கஃபில் வீட்டுக்கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் ஜெஃபர். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, நம்மளோட சிம் கார்டு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒன் ஹவர் தான் அங்கே காமிச்சிட்ருக்கு. அநேகமாக இன்னும் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் ரீச் ஆகிடுவாங்க இன்ஷால்லா. நல்லபடியாக வந்தால் சரி தான். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தான் ட்ராவல் பண்ணி வராங்க. ஸோ அவருக்கு ஆல்சோ ஜாய் ஜாயிஸோடைய ஐடி ஆல்சோ அவருக்கும் போடணும். அதனால் இப்போது வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஷார்ட்டாக போகணுன்னா போகலாம், ஷார்ட்டாக இங்கே ரூட் இருக்குது. பட் விஷயம் என்னென்னா உள்ளே போனால் நிமிஷம் அதிகமாகுது, டிராஃபிக் அதிகமாகுது. அப்படியே மெயின் ரோடாகவே பிடிச்சிருவோம். மெயின் ரோடாகவே பிடிச்சிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், சல்மான் ரோட் வழியாக போகுது, கொஞ்சம் சீக்கிரமாக போய் கொடுத்துடலாம். அதை கொடுத்துட்டு அப்படியே நான் மல மலாஸ் கிட்ட போயிடலான்னு இருக்கேன். மலாஸ் கிட்டேருந்து நம்மளோட சிம் கார்டை வாங்கி பத்திரமா போட்டுக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் அப்படியே ட்ராவல் பண்ணி ஒலையா வழியாக அப்படியே பூந்து நம்ம இந்த பக்கம் வந்துடுவோம். ஓகேவா? ஸோ இதுதான் ரெண்டாவது ஆர்டரே இப்போ எடுத்திருக்கேன். Let's go பார்க்கலாம். கொஞ்சம் கொடுக்குறதெல்லாம் லைட்டாக தூரமாக தான் கொடுத்துட்ருக்கான், ஊருக்குள்ளே கொடுக்க மாட்டோம். சிப்ஸ் ஐடி வேறு அவங்கள்ட்ட நம்ம கஃபாலா, அதாவது கம்பெனியோட டேரக்ட் ஐடி வந்து நம்ம போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். எல்லா டீட்டெயில்ஸ் வாங்கிட்டான். பத்திரத்தில் எவ்வளோ தெரியுமா, ஐம்பதாயிரம் ரியாலுக்கு பத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து கைரேகை வச்சிருக்கிறான். எல்லாமே வாங்கிட்டான், இன்னும் ஐடி கொடுக்காம இருக்கான். என்ன கதைன்னு ஒன்றும் புரியல. அது வேற போயிட்டு அவனுங்கள்ட்ட போய் விசாரிக்கணும். என்னடா இன்னும் வரும் வரும்னா நாளைக்கு வரும்னு நாளைக்கு வரும்னா இன்னும் ஐடி ஏன்டா வரல அப்படின்னு சொல்லி அது அவங்கள்ட்ட விசாரிக்கணும். அந்த சிப்ஸ்லேயும் நல்லா இருக்கான். அதாவது டைரக்ட் கம்பெனி ஐடி போடும்போது கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான், கம்பெனிக்காரங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுப்பான், அதுக்கப்புறம் தான் அந்த தேர்ட் பார்ட்டி ஃப்ரீலான்சருக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பான். அதனால தான் நமக்குலாம் வந்து ஆர்டர் கம்மியாக வருது. ஸோ யாராவது போடுறீங்கன்னா ஒரு நூறு இரநூறு செலவானாலும் பரவாயில்ல, டேரக்ட் சாய்ஸ் சிப்ஸ் ஐடி போடுங்க. எனக்கு எனக்கு முதல்ல டேரக்ட் சிப்ஸ் ஐடி வரட்டும். சிப்ஸ் ஐடி வந்து உண்மையிலேயே போட்டு அவங்க சொன்ன மாதிரி நல்லா ஆர்டர் வருது டெய்லி அப்படின்னா நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விட்றேன். பட் அது வரைக்கும் நான் எதுவுமே ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ எதுவும் சொல்லக்கூடாது. இங்கே பாருங்கள் ஜிஃபேம், இங்கே பாருங்கள், ஒரு மாதிரியா காற்றுல பாருங்கள் என்ன இருக்குன்னு, அந்த சூறாவளி மாதிரி அடிக்குது. வாவ், என்னடா இது, நவுந்து போய்கிட்டே இருக்குங்க, பார்த்துக்கோங்க. சரி ஓகே வாங்க, இதை போய் நம்ம இப்போ டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம் ஜிஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்கோம். சாப்பாடு ஜாய்ஸில் போயிட்டு நம்மளோட புது ஃபோனில் வந்து சிம் கார்டு மொபைலில் வந்துருச்சு அங்கேருந்து. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டாச்சு. அண்ட் இப்போ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிட்டு இருக்கு ஜிஃபேம், அல்டிமேட்டாக சூப்பரப்பு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இனிமேல் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு mutton biryani and chicken Schezwan rice ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்த உடனே அதை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அகெயின் கிளம்பி ஓட ஆரம்பிக்கலாம். வாங்க ஜிஃபேம். Fam, so Schezwan chicken fried rice, Schezwan chicken fried rice அடித்து நாக் அவுட் பண்ணுவோம், நல்லாயிருக்கு. லைட்டாக ஸ்வீட்னஸ் இதில் வருது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரி ஃபேமே, ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ அண்ணனை இறக்கி விட்டுட்டு கரெக்டாக வந்து இப்போ நம்ம அடுத்த ஆர்டர் எடுக்கிறதுக்காக இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து சென்னை ஸ்பேஸ்லேருந்து வெளியே சாப்பிட்டோம். ஒரு மட்டன் பிரியாணி அண்ட் ஒரு செஜ்வான் ரைஸ். மட்டன் பிரியாணியிலே மட்டன் கொஞ்சம் வந்துட்டு என்னன்னு தெரில, இன்றைக்கி கல் மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் வேகாமல் இருந்த அந்த ஒரு ஃபீல் வந்து கொடுத்துச்சு. இன்னும் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு விசில் சேர்த்து விட்டுருந்துருக்கலாம். எல்லாம் பல்லு கடிச்சு திங்கிறோன்ற பேரில் பல்லில் வந்து நல்லா மாட்டிக்கிச்சு. மற்றபடி ரைஸ் டேஸ்ட் எல்லாம் ஓகே. அப்புறம் செஜ்வான் ரைஸு, செஜ்வான் ரைஸில் வந்து அதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு இது ஸ்வீட்னஸ் லைட்டாக வந்துருச்சு அதில். அந்த I think so அந்த முட்டைகோஸ்ன்னு நினைக்கிறேன், முட்டைகோஸில் இருக்கிற அந்த ஸ்வீட்னஸ் வந்து அதில் வந்துருச்சு. மற்றபடி all okay. So forty six riyal pay பண்ணிட்டு நம்ம அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ இப்போ அப்படியே வெளியே வந்து உட்காந்தோம் பாருங்கள், சும்மா ஜூஸ் குடிக்கலான்ட்டு அப்படியே ஆன் பண்ணி வச்சிருந்தேன். அண்ணனும் ஆனில் தான் வச்சிருந்தாரு. எனக்கு பாப்பப் ஆயிடுச்சு, அவருக்கு ஆகல. நான் டக்குன்னு அட்டன் பண்ணிட்டேன். பன்னெண்டு ரியால் தான், ரொம்ப பக்கத்தில் தான். சுலைமானியாங்கிறது இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே கொண்டு போயிடலாம். ஆனால் டிராஃபிக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இறக்கி விட்டு இப்போ நம்ம ஆர்டர் பிக்கப் பண்ண தான் போயிட்டுருக்கோம். டூ மினிட்ஸ்னு காட்டுது, சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் தான். Let's go, போயிட்டு இது பண்ணுவோம். நல்ல வேலை, எனக்கு இப்போ தான் ஒரு நிம்மதி பெருமூச்சுங்க. நெட்டு சிம் கார்டு கிடச்சிச்சேடா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்ருக்கேன் நான். Super, really so happy. ஆனால் என்னென்னா மொபைலுக்கு அண்ணன் ரூமில் வரணும் நெட்ஒர்க்கு, அதுதான் இப்போ ஒரு பெரிய தலைவலி. ஒரு வேளை வராமல் போச்சுன்னா சிம் கார்டு இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதுதான் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற இடத்துல நெட்ஒர்க்கில் இருக்குது, பிரச்சனை இல்லை. பட்டு என்னடா இத்தனை கட்டிங் வருது இந்த இடத்துல, பார்த்து பார்த்து ஆர்ன் அடிச்சு தான் போகணும். வாங்க இதை கொண்டு போய் முதல்ல நம்ம பிக்கப் பண்ணிட்டு கிளம்புவோம். எத்தனை கட்டிங்ஸ் பாருங்கள், வந்துக்கிட்டே இருக்குது, தெருவுக்கு நடுவுலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. எனிவே ஜிஃபம் சூப்பர். ஆஹா, இன்னொன்னா ரைட்டு. ஸோ நெக்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரியாலுக்கு திரையா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். என்னடா இது, தண்ணியை கீழே விட்டு அது பாட்டு கீழே போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே போகணும் ஓலு அப்படின்ற மாதிரி தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்படி தான் இருக்குது. ஓயூ ஓலு அப்படின்றது இங்கே மேலே இருக்கும். வாங்க உள்ளே போவோம், இப்போ போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வரலாம். தூக்கியாச்சு. ஸோ கரெக்டாக முப்பது நிமிஷம் பதினேழு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வருது. வாங்க அப்படியே போவோம். வித்தியாச வித்தியாசமாக ரெஸ்டாரண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. கைஸ் ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புறோம். என்னடா இன்றைக்கி வீடியோ வியூஸ் போல் ஒரு மணி நேரம் ஆகுது, அறுநூற்றறுபத்தாறு வியூஸ் தான் போயிருக்கு. என்னன்னு தெரியலையே. எஸ், கண்டிப்பாக போர் அடிச்சிருக்கோம், வேறு என்ன. Let's go. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம், கொண்டு போய்ட்டு இதை கொடுப்போம். பதினாறு கிலோமீட்டர் தேர்ட்டி ஒன் மினிட்ஸ் வந்து காட்டுது. இன்றைக்கி எத்தனை ஆர்டர் ஓட்ட முடியும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. எத்தனை இருந்தாலும் தட்டி தூள் கிளப்பிட்டு நம்ம ஓட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இது இப்போ நான் எத்தனாவது ஆர்டர் எடுத்திருக்கேன்றது எனக்கு ஒரு ஐடியா இல்லாமல் தான் இருக்குது. இருங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது எத்தனாவது ஆர்டர் எடுத்திருக்கிறது, எத்தனை முடிச்சிருக்கேன்றதை பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு தாங்க முடிச்சிருக்கேன், நாலாவது இப்போ எடுத்திருக்கேன். அது சரி, மணி வந்து இப்போவே நாலு மணி ஆயிடுச்சு. சரி வாங்க, நைட்டுக்குள்ளே எப்படியாச்சும் அப்படி இப்படின்னு ஓட்டி வாலெட்டில் முந்நூறு ரியால் ஆக்குனா போதும் அப்படின்றது தான் நம்ம அந்த கான்செப்டில் தான் போய்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கலாம், வாலெட்டில் முந்நூறு ரியால் ஆகணும். இப்போ வாலெட்டில் எவ்வளோ இருக்குது? டூ ஃபார்ட்டி த்ரீ ஆயிருக்கு. பார்க்கலாம், let's go. So next order. ஐயோ வண்டியே இவ்வளோ அழுக்காக இருக்குதுங்க, கழுவணும். அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா யுவாக் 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 பன்னெண்டு ரியாலுக்கு வந்திருக்கு யுவாக்லேருந்து. ஸோ கடை பேர் என்ன? பைட் வேர்டு, டபிள்யூஏஆர்டி, பைட் வேர்டுன்னு எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியல. Let's check பண்ணி பார்ப்போம் எந்த பக்கம் ஏன் இருக்குது. ஜூம் பண்ணி ஜூம் இன் ஜூம் அவுட்டு எல்லாமே பண்ணி பார்ப்போம். இங்கே தான் எங்கேயோ இருக்கும். யுவாக் யுவாக் யுவாக்னு ஒரு பேருமே வந்தாச்சு உள்ள. ஸோ ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகலையா. அப்படியே ஜம்புக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கால் மேலே கால் போட்டு ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருக்கோம். வேலைக்காரங்களாம் இங்கே உட்காந்துருக்காங்க. அப்படியே நம்மளும் உள்ளே புந்து உட்காந்தாச்சு. ஹோட்டல் செட்டப்பே பங்கமாக இருக்குல்ல.
வாழ்கிறாங்கய்யா, வாழ்கிறாங்க, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா வாழ்கிறாங்கப்பா. அவன் பார்க்குறான், ஏன்டா டெலிவரி எடுக்க வந்து எப்படி கால் மேலே கால் போட்டு இவ்வளோ தெனாவட்டா உட்காந்துருக்கான் பாரு அப்படின்னு. அப்படி தாண்டா உட்காருவேன், என் கால் கால் மேலே கால் போட்டு தாண்டா உட்காருவேன், என்ன பண்ணுவேன்? Just fun. வாங்க ஃபிஃப்த் ஆர்டரு, ஃபிஃப்த் ஆமாம் அஞ்சாவது ஆர்டருங்க. காலைல பதினோரு மணிக்கு வந்து இப்போ மணி எவ்வளோ ஆகுது? அஞ்சாவது போகுதுங்க. இப்போ தாங்க அஞ்சாவது ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா நான் தூக்குறேன். என்னத்தன்னு சொல்கிறது, வாங்க போகலாம். ஜிபேமே. ஸோ வாங்க ஆர்டர் வந்து பிக் பண்ணிட்டோம். ஐயோ நான் வேறு எதுக்குடா இந்த டைமில் டார்ச் போட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்கோ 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 வாங்கோ, வண்டி ரிவர்ஸ் எடுத்து யுவாக்லேருந்து வந்து அப்புறம் கிளம்புவோம். ஆக்சுவலாக என்ன தெரியுமா சம்பவம் நடந்துச்சு, ஹோட்டல் உள்ளே உட்காந்து இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சல்ல, அங்கேயே உட்காந்து வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துட்டேன். வாய்ஸை கொடுத்து ஷார்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிட்டு தான் இப்போ நான் கிளம்புறேனே. கஸ்டமர் நேரத்துக்கு பார்த்துருப்பாரு, என்ன வண்டி ஒரே இடத்துல நிற்கிது கொய்யால, அக்செப்ட் மட்டும் பண்ணிட்டான், ஏன் அங்கேயே வண்டி நிற்கிதுன்னு அவர் வேறு முழிப்பார். பட் ரொம்ப பக்கம் தான் ஆக்சுவலாக, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் லொக்கேஷனே இருக்குது. குடுகுடுன்னு ஓடி போயிட்டு இதை நம்ம கொடுத்துருவோம். ஆக்சுவலாக இப்போ ப்ராப்பர் ஷார்ட் ரூட் இருந்தால் போயிடலாம், முன்னும் முன்னாடியே போயிடலாம். முந்தி மிஞ்சி போனால் ஒரு த்ரீ கிலோமீட்டர் தான் வரும். பட் நம்ம உள் வழியாக அப்படி சுற்றி கித்தி நம்ம போகிறதால கொஞ்சம் நம்மளுக்கு டஃப்பாக இருக்கும். எனிவே அது ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய இஷ்யூ இல்லை. நேராக இப்போ போகிறோம், குடு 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 குடுன்னு போயிட்டு இறக்கி வைக்கிறோம். இறக்கி வச்சுட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா குடு குடுன்னு ஓடி வரோம். அடுத்த ஆர்டர் இந்த ஏரியாலேருந்து என்ன இருக்கும்னு சொல்லி பார்த்துட்டு தூக்கிட்டு அப்படியே நம்ம போகிறோம். ஸோ பக்க பக்கமாக என்ன வருதோ அதை அப்படியே தூக்கிட்டு போவோம். வேறு என்ன பண்ண முடியும், என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தானே? Let's go. எத்தனை பண்ணியிருக்கேன்னு எனக்கும் சரியாக தெரியல. ஆ ஃபிஃப்த் ஆர்டர் தான் இது. இதை முடிச்சுட்டு தான் சிக்ஸ்த் எடுக்கணும். அண்ணா I think seventh order, ஏழு ஆர்டர் இல்லை எட்டாவதோ சம்திங் எடுக்குதா என்னன்னு சொல்லி தெரியல. நான் இங்கிருந்து அவ்வளோ ஈஸியாக சொல்லிடுறேன், ஆறாவது எடுத்திருக்கோம் எட்டாவது எடுத்திருக்கோன்னு. கிட்ட போய் கேட்டால் தன்னை தான் முடிஞ்சிருக்கா. அது நான் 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 கெஸ் பண்ணுறதை விட ஒன்று ரெண்டு கம்மியாக சொல்லும், இல்லைன்னா நான் கெஸ் பண்ணதை கரெக்டாக ரொம்ப ரேராக தான் வரும். என்னத்தன்னு சொல்கிறது. இப்போ எட்டாவது முடிச்சிருக்கோன்னு சொன்னேன்னா அண்ணனுக்கு ஃபோன் போட்டு கேட்பேன், என்ன தெரியுமா சொல்லுவார், இப்போ தான் ஏழாவது விட கொடுக்க போயிட்டுருக்கேன், அப்படியே எட்டாவது எடுக்கணும் அப்படிம்பாரு. எனிவே இன்னும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான். அது என்ன இது என்ன இடம் தெரியுதா? அதே ஹாஸ்பிட்டல் தான். அந்த கேம்ப் வழியே உள்ளே போகிறேன். ஆக்சுவலாக இந்த கேம்புக்குள்ளே இல்லை, பட் ரூட் இந்த கேம்ப் வழியாக போகுது, என்ன பண்ண முடியும்? அதனால் அப்படியே இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க ஜிஃபன், நேராக போயிட்டு இதை டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ அஞ்சாவது ஆர்டர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டுருக்கோம். பாப்பா ஆகிட்டே தான் இருக்குது. இது எங்கே? துவைக்கு. அட பாவி, ஏன்டா எங்கேருந்தோ இருக்கிறேன்னு எங்கேயோ தூக்கி போய் போட பார்க்குறேன். பா பில்டிங் பார்த்தீங்களா இல்லையா எப்படி இருக்குன்னு? கொய்யால நல்லா இருக்குல்ல? சரியஸ் அப்பார்ட்மெண்ட் தாங்க. வெளியேருந்து பக்கம் தனித்தனியாக இருக்கா. உள்ளே போகிறேன், அப்படியே லைனாக எல்லாத்துக்கும் கனெக்ஷன் இருக்குதுங்க. சரி வாங்க அடுத்து வருது எங்கன்னு பார்ப்போம். எங்கப்பா இது? நசீம் பக்கம். No no no, I don't want. ஜிபாமே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம். அக்செப்ட் பண்ணி ஆர்டர் வந்து என்ன எடுத்தாச்சு, ரொமான்சியா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு. அப்போ ரொமான்சியா நல்லா ஃபேமஸ் கப்ஸாங்க. ஆனால் ரொமான்சியா எக்ஸ்பிரஸ்னு ஒன்று வர்றதை நான் இப்போ தான் நான் வந்து கவனிக்கிறேன். அதே மாதிரி அங்கேருந்து இந்த ஏரியா உள்ள அந்த அந்த ஆறாவது முடிச்சுட்டு இப்படி வரும்போது பார்க்குறேன், அடா டா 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 சிப்ஸில் தள்ளுறாங்க. சிப்ஸில் ஆர்டரு என்னன்னு தெரில. இன்றைக்கி யதார்த்தமாக ஓப்பன் பண்ணோம், போட்டு தாக்குறோம். அதாவது எப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது, இது சிப்ஸில் வந்து அச்சி நவுத்துறான். எவ்வளோ தெரியுமா ஆர்டரு? முப்பத்தி ஒம்பது ரியால், இருபத்தி நாலு ரியால், முப்பத்தி ரெண்டு ரியால், நான் நீ கிட்டத்தட்ட நாற்பது ரியால் ஆர்டரு. ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும் ஆர்டரு. எனக்கு அப்படியே ஆசையாக இருந்துச்சு சிப்ஸ் ஓட்டணும்னா. ஆனால் இந்த ஐடி போட்டு கொடுத்தவன் தான் தம்மாம் பக்கம் எங்கேயோ போயிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்களே. அதனால் அடுத்த ஐடிக்கு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் ஓப்பன் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், என்ன நடக்குதுன்னு சொல்லி எனக்கும் ஒன்றும் புரியல. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆர்டர் ஆனால் திபி திபின்னு போட்டாங்க. எவ்வளோ ஆசையாக இருந்துச்சு தெரியுமா சிப்ஸில் தான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ ஓட்டினா இந்த இதுக்கு இந்த ஐடிக்கு அவன் பொறுப்பேற்றுட்டு காசு கொடுக்க மாட்டேங்கிறான் அவன். அதனால் இதில் ஓட்ட முடியாது. இந்த ஐடியை வச்சும் வேஸ்ட்டு. சும்மா நச்சுக்காடி வச்சு அழகு பார்க்க வேண்டியதான். அப்பப்போ ஆன் பண்ணி ஆர்டர் வரும்போது டொயின் டொயின்னு சவுண்டு வரும். அதை வேணால் கேட்டுக்கிட்டு ரசிக்க வேண்டியதான் உட்காந்துக்கிட்டு. அதுவும் எம்மா நாளைக்கு பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ இந்த செவன்த் ஆர்டரை கொண்டு போவோம். I think so இந்த ஆர்டர் பண்ண உடனே நம்மளுடைய என்ன சொல்கிறது வாலெட்டில் முந்நூறு ரியாலாக மாற்றணும்னு சொன்ன அந்த கோட்டா வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். புது ஃபோனு கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக இருக்கா, ஆர்டர் டக்கு டக்குன்னு பிடிக்குது. அதுவும் இல்லாமல் இந்த டைமில் ஆர்டர் போட்டுகிட்டே தான் இருப்போம். ஸோ நம்ம பாட்டுக்கு ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இப்போ இந்த ஆர்டர் போய் ட்ராப், ஆமாம் இது பதினஞ்சு ரியாலுக்கு எடுத்திருக்கேன். இந்த ஆர்டர் போய் ட்ராப் பண்ண உடனே முந்நூறு ரியால் நம்மளது டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். அண்டு அடுத்தது என்ன சொல்ல வந்தேனே, என்னமோ சொல்ல வந்தேனே, ஐயோ என்ன சொல்கிறது. அடுத்தது மறுபடியும் முந்நூற்றம்பதா இதை அப்படியே மாற்றிட்டு போகிற மாதிரி டார்கெட்டை மாற்றுவோம். ஃபஸ்ட்டு இது வாலெட்டில் முந்நூறு ஏறட்டும், அதுக்கப்புறம் அது முந்நூற்றம்பதா நைட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளே டார்கெட் பண்ணி மாற்றி விட்டுட்டு போகிறதுக்கு நம்ம பார்க்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Let's go G fam. பன்னெண்டு நிமிஷம் காட்டுது. செவன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் இருக்குது. நம்ம அண்ணன் ரூமுக்கிட்ட தான் போகுது இது. ஆக்சுவலாக போயிட்டு மறுபடியும் தாண்ட வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நைட்டில் ஆர்டர் போடுவானுங்க, அதனால் அப்படியே அதை பார்த்துட்ருக்கேன். Let's go G fam. ஏழாவது டெலிவரி கொடுக்க வந்தாச்சுங்க. என்னடா இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குதுங்க. சிச்சி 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 சிச்சி. இங்கே பாருங்க, இந்த இடத்துல மட்டும் வண்டியை வச்சவன் சோலி முடிஞ்சிச்சு போல இருக்கு. எவ்வளோ டஸ்ட் பாருங்க அப்படியே வண்டி மேலே. பாருங்க, அடாப்பாவி, ஏ அநியாயம் பண்ணுறாங்கப்பா. ச்சே, இந்த இந்த ஆப்போசிட்ல இருக்கிற இந்த இது எல்லாமே ஃபுல்லாக கட்டிட்டு இருக்காங்க. அதனால இப்படி கிடக்கு. அடா பாவிங்களா. இங்கே பாரு பில்டிங்கு அப்பார்ட்மெண்ட்லாம் இங்கே எப்படி இருக்கு பாருங்க. பில்டிங் ஏவான் உள்ளே போயிட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டாவது. அடுத்தபடியாக நாம் எடுத்துக்கொண்டிருப்பது என்னமோ ஃப்ளவராக ஃபேமஸ் என்னமோன்னு ஒன்று நக்கில் மால் கிட்ட. ஸோ பத்து கிலோமீட்டர் வருது, பதினஞ்சு ரியாலு. வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குடு குடு வென்று நம்மளோட வண்டி எடுக்க கிளம்புவோம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க அங்கே ஆப்போசிட்டில் இங்கே தான் நிற்கிது அண்ணன். இங்கே பாருங்க வெள்ளை வண்டி தெரியுதா? அதில் நிறைய ரெண்டு மூணு வெள்ளை வண்டி நிற்கிது, அதனால் உங்களுக்கு தெரியாது. எனவே நம்ம வண்டி எடுப்போம் வாங்க. எட்டாவது எடுத்திருக்கேன். அண்ணன் எட்டு முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு ஒன்பதாவதுக்காக. ஸோ நான் எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். இது அப்படியே இப்போ நம்ம எடுத்துகிட்டு கம்ப்ளீட் பண்ண போவோம். ஜி ஃபேம் let's go. வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணியாச்சு. அடுத்த டெலிவரிக்கு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எஸ் பாப்போம் என்ன வருதுன்ட்டு. இந்த டெலிவரி பண்ண அந்த இடத்துல இந்த ரூமில் தான் பண்ணேன். இங்கே என்ன வண்டி நிற்கிதுன்னு பாருங்களேன். டாமினர் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம செல்லக்குட்டி இங்கே நிற்கிது. அதுக்கப்புறம் இங்கே டியூக் த்ரீ நைன்ட்டி.
ரொம்ப ரேராக தாங்க இங்கே பார்க்க கிடைக்கும். ஓ my God, சூப்பரில் தான் ஜிஃபேம் இந்த மாதிரி வந்து பார்க்க கிடைக்கிறது. Yes, so our eighth delivery was completed. And இப்போது நைன்த்து டெலிவரிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க கிளம்புவோம். எந்த ஏரியானே தெரில, அக்கம் பக்கம் என்ன ஏரியா இருக்கோ அங்கே போயிட்டு பார்த்துட்டு நம்ம நிற்போம். நின்னோடனே மறுபடியும் என்ன கிடைக்குதோ அதை வாங்கிட்டு கொடுக்கணும்னு ஓடி வரலாம் ஜிஃபேம். Let's go. பத்தாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ரியாலுக்கு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கோம். பிக்ஸ் டெய்லி பிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே நான் இதில் தான் ஸ்டார்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அகைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஹோட்டல் வந்து ஆக்சுவலாக இதுதான், ஆனால் இங்கே வந்து பின்னாடி பிக்கப்புக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்குது. இதில் தான் வாங்கணுமோ. வாங்க திறந்து உள்ளேருந்து வாங்கிட்டு வரேன். பரவாயில்லையா, போன உடனே கொடுத்துட்டாங்க. கதவை பூட்டி வச்சுருந்தாங்க. வாங்க வாங்கன்னு நாலு தட்டு தட்டினோடனே கொடுத்துட்டாங்க ஜிஃபேம். ஸோ எஸ் வாங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ்னு காட்டுது. ஆக்சுவலாக இது பதினெட்டு நிமிஷம் தான். ரூட் வேறு ரூட்டு மாறிடுச்சு. நான் இப்படி நடந்து இந்த ஆங்கிள் அப்படி போயிட்டு இருக்கேன்ல, அதனால் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு இங்கேருந்து இப்படி எக்ஸிட் ஆகும்போது மறுபடியும் நமக்கு வேறு ரூட்டு காட்டிடும். சரி வாங்க, இப்போதைக்கு வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணி டென்த் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவோம் ஜிஃபேம்.
ஜிஃபேம் ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வாலெட்டில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரியால் வந்து நம்ம வைக்கணும்னு நினச்சோம். ஸோ த்ரீ ஃபிஃப்டி ரியால் வந்து சேர்த்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். So no problem. So இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நேராக வண்டியை வீட்டுக்கு தான் விட்றேன். மணி வந்து பத்து தான் ஆகுது. இருந்தாலும் என் வீட்டுக்கு விட்றேன்னா ஒன்று ரெண்டுக்கு போகணும், வாஷ்ரூம் போகணும். ரெண்டாவது தூக்கம் பயங்கரமாக தள்ளுது. காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் வண்டியிலே தான் இருக்கிறோம். மூணாவது வீடியோ எடிட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பார்க்கறது இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நேரத்தோடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். கோட்டா ஃபுல்லாகிடுச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ பெட்ரோல் போடுறதுக்கு கையில் காசு இல்லை, கொஞ்சம் டைட் நிலமையில இருக்கேன். எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டேன். அதனால் பாதி டேங்கு தான் இருக்குது. இதை வச்சு நம்ம நாளைக்கு ஓட்டுவோம். அப்புறம் இன்றைக்கே ஆர்டர் இல்லை ஆர்டர் இல்லைன்னு இங்கே அங்கேயே அலைஞ்சு அலைஞ்சு நம்ம போட்டுட்டோன்னா வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால் அது ஒன்று. ஸோ இதெல்லாமே சேர்த்து வச்சு தான் இப்போ நம்ம பிளான் பண்ணி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். ஸோ அதனால் இப்போ நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். வாங்க ஜி ஃபேம், நேராக வண்டியை வீட்டுக்கு விடுவோம். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அண்டு நம்ம க்ரீன் ஸ்க்ரீன் வர வச்சுருக்கோம். ஃப்ரெண்டு போய் கொரியர் வாங்கிட்டு வந்துட்டாப்புல. ஆனால் அந்த ஃப்ரெண்டு இன்னும் இங்கே வராமல் இருக்கான். அதனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம். ஸோ கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து நம்ம மீட் எடுத்துருவோம். ஸோ நோ இஷ்யூஸ். அது வந்துருச்சுன்னா நம்ம ஜஸ்ட் ரியாக்ட் சேனலில் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிடலாம் ஜிஃபேம். சரி வாங்க, இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம் கிளம்புவோம் கிளம்புவோம். எங்கடா அப்படின்றீங்களா? ரூமுக்கு தான். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் tata bye bye, love you all G fam, good night.